ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம்ல. இப்போது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். அதாவது நம்ம கடந்த வீடியோல சொல்லியிருப்போம், நேத்து வந்து பார்த்தா ஈரானுக்கும் அதே மாதிரி வந்து ஏமனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு கனெக்டர் அப்படின்னா வந்து அவங்க தான் வந்து ரெண்டுக்கு நடுவுல வந்து ஒரு பாலம் மாதிரி இருந்து வந்து கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை வந்து நேத்து வந்து ஹெலிகாப்டர் விபத்துல வந்து இஸ்ரேல் வந்து தாக்கி விட்டதாக வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அதை நம்ம கிளியர் பண்ணிட்டு சொல்லலாம் அப்படின்னு இருந்தோமே, அது வந்து கிடையாது. அந்த இடத்துல வந்து நடந்தது உண்மைதான். ஆனா அது வந்து பயிற்சி விமானங்கள் பயிற்சி எடுத்துட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த பயிற்சி விமானத்துல அந்த ஹெலிகாப்டர் தான் வந்து வெடிச்சிருக்கு. அதை வந்து இவங்களே என்ன பண்ணிட்டாங்க, அது வந்து ஈரானுக்கும் ஏமனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரு, அவர் பிரயாணம் செய்யும் போது தான் இது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு புரளியை கிளப்பி விட்டாங்க. ஆனா இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னு பாருங்க. நல்லா உட்காந்து கவனிச்சுட்டு எதையாவது ஒண்ணு புரளியை கிளப்பி விட்டு இங்க கொள்ளலாமா அங்க கொள்ளலாமான்னு சொல்லிட்டு தான் இப்ப இஸ்ரேல் காத்துட்டு இருக்காங்க. இதுவாவது புரளி. அடுத்து ஒரு முக்கியமான விஷயமே நடந்திருக்கு. அது எல்லாமே ஒரு தொகுப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பெசக்சியன் அவர்கள் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நேத்து நைட்டு வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்து நல்லா வசமா மாட்டிட்டாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவருடைய ஆபீஸை முற்றுகையிட்டெல்லாம் வந்து மக்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் அவர் பேசினாருன்னு கேட்டா பிரஸ் மீட்டிங்ல கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் வந்து இன்னுமே ஹனியா அவர்களுக்காக தாக்கல, நீங்க தாக்குவீங்கன்னு சொல்லி தானே நாங்க எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நாங்க தாக்குறதுக்கெல்லாம் தயாராயிட்டோம். தாக்க போகக்கூடிய சமயத்துல அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இப்ப தாக்கலைன்னா கண்டிப்பா வந்து காசால போர் நின்றோம், கிட்டத்தட்ட வந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, அவங்க வந்து இஸ்ரேல் வந்து ஒத்துக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க, நீங்க தாக்குறதுனால மட்டும்தான் அது வந்து பின்தங்கி போகுமோ தவிர நீங்க தாக்காட்டினா கண்டிப்பா நின்றும், தாக்கிட்டீங்கன்னா இது நிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்க பதிலடி கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணி கூட அந்த விஷயத்த நாங்க வித்ட்ரா பண்ணிட்டோம், நாங்க நிறுத்திட்டோம். ஆனா கடைசியில பார்த்தா அவங்க பொய் சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமான பொசிஷன்ல இருந்துட்டு இவர் இப்படி பேசலாமா, ஒரு பிரசிடென்ட்டே இந்த மாதிரி பேசலாமா அப்படிங்கக்கூடிய கேள்விகள் வந்து நிறைய எழுந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களே கொந்தளிச்சு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேற்று ஆபீஸ் எல்லாம் முற்றுகையிட்டு வெளியே போராட்டம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு நீங்க பதவியிலேயே இருக்காதீங்க, லாக்கியே இல்லை, நீங்க கொஞ்சம் விலகி போங்கன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கொந்தளிச்சு கத்தியிருக்காங்க. இது இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த மாதிரி ஒரு காரணத்தை தான் இந்த தடவை வந்து பெசக்சின் அவர்கள் சொல்லி மாட்டியிருக்காரு. அடுத்து அப்படியே நம்ம ஏமனுக்கு போயிடலாம். நம்ம சொல்லியிருந்தோம் கடந்த வீடியோல கூட கடுமையான தாக்குதல் அங்க போயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துல போய் ஒரு இருபது இடத்துல எல்லாம் தாக்குதல் பண்ணி வச்சிருக்காங்க. எண்ணெய் கிணறுகளை தான் அவங்க குறி வச்சே தாக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தா ஏமன்ல சொல்லிட்டாங்க, உயிரிழப்புலாம் எதுவும் இல்லை, நாங்க ஏற்கனவே உஷாராயிட்டு மக்கள் அந்த இடத்துல இருந்து காப்பாத்தி நாங்க வேற இடத்துலதான் வச்சிருக்கோம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து இப்ப உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறோம், ரெட் அலர்ட் கொடுக்குறோம், நீங்க என்ன பண்றீங்க, டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் காலி பண்ணி போயிருங்க. ஏற்கனவே மூணு தடவை நாங்க வந்து பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து டெல் அவிவை நோக்கியே ஏவிருக்கோம். நீங்க இப்படி செஞ்சதுக்கு நாங்க வந்து இப்ப வந்து அடுத்தது உங்க தலைநகரத்தை குறி வைக்க போறோம், கொஞ்சம் காலி பண்ணி கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏமன் தரப்புல இருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. கையோட என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய எம் கியூ நைன் ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஏன்னா இந்த அமெரிக்காவுடைய ட்ரோன் தான் அங்க வந்து உளவு பார்த்துட்டு அந்த தகவல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களால வேற எதையும் செய்ய முடியாது, அந்த உளவு தகவலை வச்சுதான் ஏதாவது கொஞ்சமாவது தாக்குவாங்க இஸ்ரேல்.
அதனால அந்த உளவு தகவலை ஏற்கனவே பதினொன்னு வந்து குருவி சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்தி வச்சிருந்தாங்க. இப்ப பன்னெண்டாவது இன்னைக்கும் வந்து வீழ்த்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து முப்பது மில்லியன் டாலர்னு சொல்றாங்க. பத்தாயிரம் கோடிக்கு மேல வந்து இதனால வந்து அமெரிக்காவுக்கு நஷ்டம் இருக்காங்க. அவ்வளவு விலை மதிப்பிலான ட்ரோன்களை தான் வந்து ஏமன் வந்து தரையிலிருந்தே சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. அப்படியே அங்க முடிச்சுட்டு நம்ம கீழே வந்து லெபனானுக்கு வந்துட்டோம்னா அவங்க பதில் தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நஸ்ருல்லா அவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாம் தாக்குதல் நிறுத்தப்படலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐஃபா பகுதியில் இருக்கக்கூடிய ஜோவ்லியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிலிட்ரி பேஸ், இவங்க வந்து தொடர்ந்து வந்து ராணுவ தளத்தை தான் தாக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படி ஒரு மிலிட்ரி பேஸையும் நாங்க தாக்குதல் பண்ணியிருக்கோம், அது பெரும் அடி வாங்கியிருக்குது அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமான நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்தா இஸ்ரேல்ல இருந்தே நிறைய பேர் வந்து எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே தெரியும் அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடந்திருக்குன்ட்டு. அது இல்லாம வந்து கோலன் ஹைட்ஸ் பகுதியில வந்து ஈராக் ரெசிஸ்டன்ஸ் வந்து தாக்குதல் பண்ணி அவங்களும் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவுல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அவங்களே அங்க ஆர்ப்பாட்டத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் வந்து நெத்தன்யாகுவை பத்தி அவர் வந்து சாதிச்சிட்டாரு, அவர்னாலதான் வந்து பார்த்தா இங்க வந்து நஸ்ருல்லா அவர்கள் இல்ல, தொடர்ந்து வந்து லெபனான்ல இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு இங்க இருக்கிறவங்க அவரை வந்து தூக்கி வச்சு பேசினாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தயவு செஞ்சு நீ ஆட்சியை விட்டு போப்பா, அப்படி இல்லாட்டினா முதல்ல போற நிறுத்துப்பா, எங்களுடைய பிணை கைதிகளை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு தான் ஆயிரக்கணக்கான பேர் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. அதுவும் அதுலயும் ஒரு இடத்துல ஆயிரம் பேர்த்த தாண்டி நீங்க கூட்டிட்டாவே கைதி பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் ஆஃப் போட்டிருக்காங்க. எதுக்காக அதை போடுறாங்க? கண்ட்ரோலே பண்ண முடியல, அதனால வந்து அப்படி போடுறாங்க. அப்படி போட்டும் அதையும் மக்கள் வந்து மதிக்காம போர்டுகள்லாம் கையில வச்சுட்டு அவங்க ஏந்திக்கிட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அங்கேயும் நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் ஆனவங்க இருந்தாலும் அதிகமானவங்க அப்போஸ் ஆனவங்க தான் இருக்காங்க. ஒரு முப்பது சதவீதம் தான் நெத்தன்யாவுக்கான ஆதரவு கிடைக்கும். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா நெத்தன்யாகு மாதிரி ஒரு லீடர் வேணும் இந்தியாவுக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற இஸ்ரேலே அவங்கள வந்து லீடரா வச்சுக்கூடாது, எங்கேயாவது துரத்தி விட்டுறணும்னு பாத்துட்டு இருக்காங்க. உடனே நஸ்ருல்லாவை கொன்னுட்டா இவங்க செஞ்ச காரியமெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நஸ்ருல்லா மேல லெபனான் மேல எல்லாம் அவர்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு லெபனான் மேல போர் தொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஐடியால இருந்துட்டு இருக்கவங்க தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள். அவங்க வந்து இதை சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அதிகமான மக்கள் வந்து இந்த போர் அப்படிங்கிறதே தேவையில்லாத விஷயம்தான், நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இடத்த வச்சுட்டு நம்ம பேசாம இருந்துக்கணும், பக்கத்தால் இருக்கிறவங்கள போய் நம்ம நோண்டிட்டே இருக்கிறதும் அங்கிருந்து வந்து கைதி பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சிடுறது. அதனாலதான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு நம்ம மேல தாக்குதல் பண்ணி பிணை கைதிகளே தூக்கிட்டு போனாங்க. நீங்க மட்டும் அங்கிருந்து கூட்டிட்டு வந்து ஒரு பத்தாயிரம் பேர்த்த சிறை பிடிக்காம இருந்திருந்தா, அவங்க விஷயத்துல தலையிடாம இருந்தா நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது? கடைசிக்கு அவங்க என்ன கேக்குறாங்க, சமாதானம் அப்படிங்கக்கூடிய பேச்சுல நீங்க திரும்ப இனிமேல் எங்களை வந்து அடிக்கவே கூடாது, எங்களுடைய ஆட்களை கைதி பண்ணக்கூடாது அப்படிங்கறதானே கேக்குறாங்க. கைதி பண்ணி வச்சிருக்கவங்கள விட சொல்லி தானே கேக்குறாங்க. அதை கூட நீங்க வந்து உங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக விடாம இருக்கீங்கன்னு சொல்லிதான் அங்க இருக்கக்கூடிய நிறைய பொதுமக்கள் வந்து ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் குதிச்சுட்டு இருக்காங்க.
இது இல்லாம நேத்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பெய்ரூட்ல இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளெல்லாம் கண்காணிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நேத்து நூத்தி இருபது பேத்துக்கு மேல ஸ்ட்ரைக் பண்ணி இறந்திருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. நைட் ஏழு டு எட்டு மணி ஆனா ஒரு தாக்குதலை பெருசா நடத்தி விட்டுறாங்க. அந்த மாதிரிதான் வந்து நேத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அங்கேயும் வந்து ட்ரோன்கள் வந்து கண்காணிச்சு கொண்டே இருக்கு. இது இல்லாம நேத்து ரெண்டு பேர்த்த முக்கியமா வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்தா கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அல் ஜமால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், அவங்களும் வந்து பார்க்கும்போது லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான். ஆனா அவங்க வந்து இந்த தடவை வந்து நஸ்ருல்லா அவர்களோட சேர்ந்து எந்த ஒரு தாக்குதலும் இந்த பதினோரு மாசத்துல பண்ணல. ஆனாலும் அவங்க பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, தனிநாடு உரிமையை கேட்கக்கூடியவங்க, அவங்கள குறி வச்சு இது வந்து தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பிஎல்ஏன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டான ஒரு குரூப், அவங்களும் வந்து இந்த தடவை வந்து தாக்குதல்ல எல்லாம் இறங்கவே இல்லை. இருந்தாலும் அவர்களை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அத்தனைக்கு அவங்க அண்டர் கிரவுண்ட்ல இல்ல, மொட்டை மாடியில இருந்திருக்காங்க. கரெக்டா மேல் பகுதியை மட்டும் தாக்கி இருக்கிறதாக வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல மூணு பேர் இறந்திருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, லெபனான்ல எந்த ஒரு இயக்கமுமே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி யார் தாக்குதல் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் விட்டு போட்டு அவங்கள மட்டும் இல்லாம எல்லாரையுமே தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இஸ்ரேல் காட்டுறாங்க. அவங்களுடைய ஐடியா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் காசாவை பிடிச்சி இன்னொரு பக்கம் லெபனானை பிடிச்சோம்னா அப்படியே ஒட்டுமொத்த இஸ்ரேல் பெருசா போயிடும் அப்படிங்கக்கூடிய ஐடியால தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. இதுக்கு நடுவுல மக்கள் மட்டுமே பார்த்தா ஒரு மில்லியன் அளவுக்கு வந்து மக்கள் வந்து வெளியேறிட்டாங்க பெய்ரூட்ல இருந்து. இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை தான் வந்து நஸ்ருல்லா அவர்களுக்கு வந்து இறுதி சடங்கு வச்சிருக்காங்க. அடுத்து அப்படியே சிரியாக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்குது. டமாஸ்கஸ் பகுதியில பஷர் அல் அசாத் அவருடைய தம்பி அவர்கள் இருக்காங்க. அவரை வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா எலிமினேட் பண்ணிருக்கிறதாக இஸ்ரேல் தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா சிரியாக்குள்ள அட்டாக் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா வந்து இந்த விஷயம் வந்து இன்னும் சிரியா தரப்புல இருந்து அபிஷியலாக வெளியே வரல. ஆனா நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்குன்னு பார்க்கும்போது இப்ப வந்து அவங்களுக்கு வேணுங்கிறது என்னன்னா, இஸ்ரேலுக்கு சிரியாவில இருந்து லெபனானுக்குள்ள ஆள் வரக்கூடாது, ஆயுதம் வரக்கூடாது. இது ரெண்டா தான் வந்து நம்ம தடுக்கணும். ஏன்னா எல்லாரையும் போய் சண்டை போடுறதை விடவும் அந்த சண்டை போடுறதுக்கு வர்ற வழியை தடுத்துட்டாவே யாரும் வரமாட்டாங்க. நம்ம லெபனானை தனிமைப்படுத்தி நம்ம தாக்கணும்னா அங்க சிரியால இருந்து வரக்கூடாது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக சிரியால இருந்து மட்டும்தான் ஆயுதங்கள் போயிட்டு இருக்குது, ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. எங்கிருந்து வந்தாலும், ஈரான் வழியாக வந்தாலும் ஈராக் வழியாக வந்தாலும் எங்க வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, சிரியா வந்துதான் வரணும். அந்த வழியை தடுக்கணும்னா அங்க வந்து ஒரு உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும். ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நடுவுல ஒரு பிளவை கொண்டு வரணும். அவங்கள தூண்டி விட்டாவே போதும், அவங்க அவங்கள அடக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்த பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. ஆனா இது வந்து கன்ஃபார்மா நடந்துருச்சா இல்லை இவங்க வந்து செஞ்சது இலக்குகள் தப்பி போச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது வந்து அந்த பக்கம் சைட்ல இருந்து கன்ஃபார்ம் பண்ணாதான் தெரியும். ஆனா இவங்களுடைய நோக்கம் வந்து இப்ப சிரியாக்குள்ள உள்நாட்டு பிரச்சனை கொண்டு வரதாக இருக்கு. அதே மாதிரி லெபனான்குள்ளேயும் அதே வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. லெபனானுடைய கவர்மெண்ட் தனியா இருக்குது, அது இல்லாம நஸ்ருல்லா அவர்கள் தனியா இருந்தாங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய தலைமைகள்லாம் இறந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா என்ன நிலைமை மாறிடுச்சுன்னா, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டே அங்க வந்து சமாதானம் வரணும், எங்க மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்ப வந்து ஐநால பேசுறது, அமெரிக்கால பேசுறதுன்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை வரும். அங்க இருக்கக்கூடிய ஆட்சி செய்யறவங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு நடுவுல என்ன சண்டை வரும்னா, உங்களால மக்கள் பாதிக்கப்படுறாங்க, நீங்க வந்து எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. இதை தான் வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேல் வந்து செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. லெபனானுக்குள்ள ரெண்டு பக்கம் சண்டை கொண்டு வரணும், சிரியாக்குள்ள ரெண்டு பக்கம் சண்டை கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் சிரியாவுக்கும் லெபனானுக்கும் நடுவுல எதுவுமே ஆட்டோமேட்டிக்கா எதுவும் போகாது. அப்படி போகாட்டினா நம்ம லெபனானை என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஐடியால இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இந்த ஜான் கிர்பி அமெரிக்கால இருந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து ரொம்ப ஒரு சாமர்த்தியமான காரியத்தை பண்ணிட்டாங்க, ரொம்ப வந்து நல்லதா பண்ணிட்டாங்க, வெல்டன், நீங்க வந்து தீவிரவாதிகளை எலிமினேட் பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு, ஆனா போதும் லெபனான் மக்கள் பாவம், நீங்க என்ன பண்ணுங்க சமாதானத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல வந்து நல்லவங்களாட்டவே வேஷம் போடுவாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் முதல் கொண்டு கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா போதும் போதும் போதும்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல இஸ்ரேலை பாராட்டியும் தள்ளிடுவாங்க. அப்படிதான் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது நீங்க வந்து சமாதானத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை கூப்பிட்டுருக்காங்க. அப்படி வருவாங்களான்னா இழப்புகள் எல்லாம் லெபனான் தரப்புல இருக்கும்போது அவங்களும் வரமாட்டாங்க. அப்படியே சமாதானத்துக்கு வரக்கூடிய ஆளா இந்த நெத்தனியாகும்னு சொல்லிட்டு பதினோரு மாசமா போற வந்து கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு புரியும். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்து முடிச்சுக்கலாம். ட்ரினிடாட் டொபாகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இருக்கு. அந்த நாடு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஐநாவுடைய பேச்சாளர் வந்து நேற்று ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அது இன்னைக்கு உலகமே வந்து பார்க்கக்கூடிய விதத்தில் வந்து அமைந்திருக்குன்னு சொல்லலாம். ஐநா அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஒருத்தவங்களுக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நியாயம்னு சொல்லிட்டு கற்பித்து கொண்டிருக்கு. இவங்களுடைய சட்டம் திட்டம் எல்லாமே யாருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சப்போர்ட்டிவாக அமையும், அதே அவங்களுடைய எனிமிக்கு வந்து ஆப்போசிட்டாக அமையும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸு அப்படிங்கிறது இஸ்ரேலு அமெரிக்காவுக்கு தகுந்த மாதிரி இவங்க வச்சுப்பாங்களாமா ரூல்ஸ் எல்லாம். அதே வந்து அவங்களுடைய எனிமீஸ்னால் யாரெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எனிமியாக இருக்காங்களோ அவங்கள எல்லாம் இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் எதிராக பண்ணிப்பாங்க. இவங்களுடைய அடக்குமுறைங்கிறது வந்து அந்த மாதிரி நாடுகளை நோக்கி தான் இருக்கோ தவிர நியாயத்தை வந்து இவங்க வந்து பின்பற்றதே கிடையாது. இஸ்ரேல் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா மனிதநேயமே முற்றிலும் இல்லாதவர்கள் செய்யக்கூடிய செயலை தான் சட்டப்பூர்வமாக செஞ்சுட்டு இருக்காங்க. நியாயமற்ற ஒரு செயலை செஞ்சுட்டு அதுக்கு எப்படி ஒரு நியாயப்படுத்திட்டு இருக்காங்கன்னா இது தெய்வீக போர், புனித போர், புனித யுத்தம்னு சொல்லி அதுக்கு நியாயம் வச்சுட்டு இருக்காங்க. இவங்க செய்யறதே பூரா அட்டூழியம், பூரா அநியாயம் தான். ஆனால் அதுக்கு இப்படி ஒரு பேர் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சின்ன நாடு தான், நமக்கு இந்த நாட்டுடைய பேர் கூட இப்போ தான் நம்ம முதல் தடவை கேட்குற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு கம்யூனிசம் சிந்தனை கொண்ட ஒரு நாடு, எதற்கும் பயப்படாமல் ஐநால இப்படி வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக துணிச்சலாக பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்லாம் இருக்குல்ல, காசால நாற்பதனாயிரம் பேர் கொல்லப்பட்டதை மறைக்கிறதுக்காக பல நாடுகள் முயற்சி பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப வந்து இஸ்ரேல் மேலேயே வந்து அந்த முதல் நாள் தாக்குதல், அதுக்கப்புறம் அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியங்கள், அவங்க வந்து அப்பாவிகள், அவங்களுடைய பிணை கைதிகள் அங்கே இருக்காங்கன்னு சொல்லி உலகத்தில் வந்து காசா படக்கூடிய கஷ்டத்தை மழுங்கடிக்க பார்க்குறீங்க. அது எப்படி நீங்கள் மழுங்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் வந்து மறையவே மறையாது. நீங்கள் செய்கிறத உலகமே உற்று நோக்கி கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறதை அவர் சொல்லியிருக்காரு. நம்ம கண்டிப்பாக பாராட்டியானும். இதே பேச்சை கொண்டு போய் இஸ்லாமிய நாடுகள்லாம் பேசிடுவாங்களா, அரபு நாடுகள்லாம் பேசிடுவாங்களான்னு பார்த்தா நம்ம அவங்கள்ட்ட இதெல்லாம் வந்து சல்லி பைசாக்கு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இவர் வந்து அவ்வளோ தைரியமாக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம காசாக்காக இப்படி பேசியிருக்காங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய உண்மையான நிலை. இன்னும் முக்கியமான செய்திகளோடு நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.